மடக்கு மடக்கு மாப்பிள மடக்கு.
ரிவர்ஸ் போடுங்க ஆச்சி.
டவுன் டவுன் சார், முன்ன வருது.
பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இப்போ இந்த லாஞ்சியை வச்சு இதை விட ஒரு 2 மடங்கு ஒரு 3 மடங்கு பெரிய தோணியை வந்து இழுத்து விட போகிறோம். எதுக்காகனா தோணி வந்து ஒரு பாதை இருக்கும் சரிங்களா? ஒரு பெரிய பெரிய போட்லாம் போகிறதுக்குண்டு, பெரிய கப்பல்லாம் போகிறதுக்குன்னு ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையை விட்டு அந்த தோணி, மூடை தோணின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மூடை தோணி வந்து ஒரு மேட்டு பகுதியில் ஏறி உக்காந்துட்டுங்க. ஏறி உட்காந்துட்டா கொஞ்சம் அந்த காற்றுக்கு வந்து மேலே ஏறி உட்காந்துட்டு அதை இழுத்து விடுறதுக்காண்டி இப்போ நம்ம வந்து ரொனால்டோ லாஞ்சியில் தான் இப்போ போக போகிறோம். அதை இழுத்து விடுறது எப்படி இழுத்து விடுறோம் என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே இருக்கும். என்ன இந்த வீடியோ திறந்து பாருங்கள். இப்போ தான் வந்து லாஞ்சி வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெடி ஆகிட்டு இந்த கூட்டத்துக்கு நடுவில் போகணும். நான் பின்னாடி காமிக்க. இவ்வளோ லாஞ்சி இருக்கா? இந்த லாஞ்சிக்கு இடையில எல்லா லாஞ்சியுமே கெட்டி கட்டி வச்சுருப்பாங்க. இடையில வந்து பொத்து விட்டு போகணும். இப்போ வந்து லாஞ்சிலேருந்து மீன் எல்லாமே இறக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு ஓடு பழைய வந்து தூக்கிட்டு இருக்காங்க. வாங்கண்ணா, ட்ரம்மில் போட்டு வந்து தூக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி போகிறதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மடி எல்லாத்தையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஓடு பழைய தூக்கிட்டு இருக்காங்க. லாஞ்சி கிளம்பிட்டுங்க. இப்போ வந்து லாஞ்சி எதுவுமே எங்கேயும் போக அப்படி கெட்டில் கிடக்கறனால கொஞ்சம் ஈஸியாக போயிடலாம். இதே இது கடலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நம்ம ரேஸ்க்கெல்லாம் போகும்போது உருமிட்டு கிடப்போம் தெரியுமா? அதே மாதிரி தான் உருமிட்டு இருப்பாங்க. ஏன்டா யாரும் முதல்ல போகணுமோ அதுக்காக. அங்கே கெட்டி இருக்குது. இதுதான் இந்த நேரம் நிற்கும்போது பார்த்து கவனமாக தான் நிற்கணுங்க. அசால்ட்டாக விளையாட்டு தானே நின்றுருந்தோம்னா முடிஞ்சு சொல்லி எப்படி புகையாக கிளம்பி பாருங்க. தெரியும்.
அவ்வளோதான், பிசிங் ஹார்பர் விட்டு இப்போ உடனே வெளியே போயிரும் போட்டு. இதுதான் தூத்துக்குடியோட பிசிங் ஹார்பர். இங்கே வந்து கலசில் இறக்குவாங்க. கலசலண்டா அது பேர் என்னது, கிளாத்தியை வந்து இந்த நைட் நேரம் இங்கே இறக்குவாங்க. இப்போ பிசிங் ஹார்பரோட டைமிங் எல்லாமே மாறி இருக்கு. மீன் ஏலம் போடுற டைமிங் காலையில் வந்து 8:30க்கு மீன் ஏலம் போடுறாங்க. யாராச்சும் மீன் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக 8:30க்கு இங்கே வாங்க, பிசிங் ஹார்பர் வாங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணணும், வியாபாரத்துக்கு மீன் வாங்கினாலும் இங்கே வரலாம். பகல் நேரத்தில் காமிக்க பார்த்துக்கோங்க. தோணி அந்த கிடக்கு, அந்த தோணியை தான் இழுக்க போறான்னு அப்படி பின்னாடி காமிங்க. இந்த தெரியுதா தோணி? மேல எங்க கையும் கைக்கிட்டோ போகுது, அந்த இருக்கு. ஏன்டா இதுதான் பாதை. இந்த பாதை இப்படி போதில்ல போட்டு இப்படி போய் அப்படியே அங்கேயே வளைவாங்க. இதெல்லாம் மேடு, அந்த மேட்டுக்கு மேலதான் வந்து ஒதுங்கி நிக்குது. இதை விட்டு இங்கிட்டு வந்தாலும் இந்த லாஞ்சினாலும் சரி பொறுத்து நின்றோம், அந்த தோணினாலும் பொறுத்து நின்றோம். அதனால அந்த பாதைக்கு ஏற்ற மாதிரி ஜிபிஎஸ் இருக்கும், அந்த ஜிபிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி போகணும். கொஞ்சம் இந்த காற்றுல அதிகமாக ஓடும்போது வந்து என்ன ஆகும்டா, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அப்படியே மேலே ஏறி உக்காந்துருங்க. அதை இழுக்கிறதுக்கு, அதை இழுத்து விடுறதுக்கு ஒரு லாஞ்சி பத்துமா இல்லைன்னு தெரில. இந்த லாஞ்சியும் இழுக்கும், இல்லாட்டா அது போக இன்னொரு கூட ஒரு லாஞ்சியும் வரும் இழுக்கிறதுக்கு. ரெண்டு லாஞ்சி வச்சு இழுப்பாங்க. தூத்துக்குடியா மாதா கோயில் பார்த்து
கயிறு வாங்கணும்ல.
நம்ம
உங்களுக்கு தண்ணி காணுமா?
அடம்பு வச்சுக்கணுமா?
உங்களுக்கு தண்ணி காணுமா? போயிட்டு அந்நியத்தை கொண்டு கைத்தை வாங்கிட்டு ரிவர்ஸ் வந்துடலாமா? ரிவர்ஸ்ல வாங்கிட்டு கைத்தை மடக்கிட்டு
மூடத்தோணி பக்கத்தில் வந்தாச்சு. ஆரம்பத்தில் இந்த மூடத்தோணி இது எல்லாமே எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்து இந்த தீவு பகுதி இருக்குல்ல, இப்போ நம்ம தூத்துக்குடியிலேருந்து எல்லா பொருளையுமே ஏற்றி தீவு பகுதி, மாலத்தீவு, அந்தமான், இப்படி எல்லா பகுதிகளுக்கும் இந்த இதுலேருந்து தான் பொருள் வந்து எப்படி சொல்கிற, அந்த கல், பழங்கள் இது எல்லாமே கொண்டு போவாங்க.
பார்த்துக்கிட்டே வா, மீட்டர் பார்த்துக்கிட்டு வா, மீட்டர் பார்த்துக்கிட்டே வா.
கொழும்புக்கும் அதிகமான நடையும் அடிப்பாங்க இந்த மூடத்தோணி.
பாரு,
அவங்களும் ரெடியாக இருக்காங்க நம்மளுக்காக.
அப்படி வா, அப்படி வா. மீட்டரை மட்டும் பாத்துக்கேனா, மீட்டரை மட்டும் பார்த்துக்கிட்டு வா.
அங்கேருந்து கயிறை போடுவாங்க, கயிறை போட்டு நம்ம இழுக்கணும்.
மீட்டர் இருக்குல்ல, வா வா, அப்படி வா. ஐயா வேகமா போய்க்கிறீங்க.
கையில சாத்தி கொண்டு வந்துடணும். வீட்டுல பாத்துக்க.
அட்டி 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 உங்க அட்டிய.
அட்டின்னா அந்த பின்னாடி நிற்காங்களா அது அட்டி, இது அணியம். நான் நிற்கிற இடம் வந்து முன்பகுதி அணியம், பின்பகுதி வந்து அட்டி.
வாரு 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 வாரு.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி இதுக்கு நேரம் அணியத்தை விட்டுட்டு பின்பகுதி வந்து அட்டியை மட்டும் ரிவர்ஸில் போட்டு இழுக்க போகிறாங்க. இருந்து நம்ம அண்ணா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கவனமாக இருப்பாங்க. ஏன்டா இந்த லாஞ்சியும் அது மேலே போய் ஏறி உட்காந்துருக்கூட மறுபடியும் மேட்டில் ஏறி உட்காந்துருக்கீங்களே, இதையும் சேர்ந்து இழுக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு சிக்கலாயிரும். அதனால் பார்த்து பவுரிச்சு தான் இழுப்பாங்க. லாஞ்சி எவ்வளோ பவராக இருக்குன்னு பாருங்கள். இன்ஜின்லாம் செம்ம பவராக இருக்குங்க.
கயிறு வாங்க 4 பேர் நிற்க அதுல சுத்த அந்த சைடு நின்னு சுத்த கயிறு வாங்கி கொடுத்தான்.
அங்கேருந்து தூக்கி மாற்றி போடுவாங்க.
லேசா முண்டா போயிட்டு இருக்கா?
போட்டாங்க. அங்கேருந்து பெரிய கீரை தான் போட்டு இழுத்துவாங்க.
போதுமா?
கொண்டு வா ராஜு, கொண்டு வா. பொடிக்கிற அவரு, பொடிக்கிற அவரு.
லாஞ்சி மூடத்தண்ணியில் வந்து ஃபுல் சரக்கு இருக்குது, ஏற்றி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த வாழைத்தாரெலாம் தெரியுது பாருங்கள். அப்படி சூம் பண்ணி காமிக்க, வாழைத்தாரெலாம் தெரியுதா? வாழைத்தாறு, இந்த பழங்கள், காய்கறி, இது எல்லாமே ஏற்றிட்டு போவாங்க. நல்ல லோடு
கயிறு
வந்து ட்ரம்மு இருக்கிற இடத்துல தான் கட்டி வச்சுருக்காங்க.
கீழே விடு, எடு எடு கீழே விடு. அவ்வளோ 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 கீழே விடு.
ஈச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த
காப்பாரு.
சாப்பாடுன்னா எல்லாரும்
இட்டு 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 கயிறு சின்ன கயிறு இருந்திருக்கா மாதிரி.
இல்ல வாடிக்கையில எடுத்துருடா.
ஒரு
அடி சிகார வாடிக்கையில.
போட்டு போட்டு போட்டு. வருது வருது லாஞ்சி வருது, தோணி வருது. இரு இரு இரு, வருது வருது. இங்கிட்டு வர.
வந்து ரொம்ப சேஃப்டியாக நிற்கணுங்க. எந்த இடத்துல என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. லாஞ்சி இழுத்து வருது, இழுத்து போய் நல்லா ரேஸ் வச்சுட்டு இருக்காங்க.
ஸ்லோ பண்ற சொல்றாங்களா என்ன? என்ன slow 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 slow.
தோணி வந்து போது விடு.
என்ன என்ன லேசா ரிவர்ஸ் வந்துட்டு இங்க கொஞ்சம் கரையால கொஞ்சம் ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க.
லேசா பெருமாவா, லேசா பெருமாவா, லேசா பெருமாவா.
ரிவர்ஸ் வந்து எங்க அடிக்கணும்? இப்படி அடிக்க வேண்டியதானே? ரொனால்டோ இப்படி அடி, இப்படி அப்படி கரையால ஏறு.
ரொம்ப பாதுகாப்பா நிக்க வேண்டிய இடங்க.
நல்ல கருப்பு அடி.
அடி அடி, அப்படி போட்டு கரையால போட்டு போட்டு
அப்படியே அப்படியே கரப்புற அடி, அடி கரப்புற சிக்கார். போட்டு போட்டு அடி அடி சிக்கார் அடி.
போ போ கரையால போ.
ரேஸ் வைக்காத, ஓட்டு மாறி ரேஸ் வைக்காத. இல்லைன்னா போட்டு சேட்டு சேட்டு சுத்தியா.
பார்த்து கூட இழுத்து கொண்டு போய்
பார்த்தீங்களா, கீழே எவ்வளோ தரையில் மண் இருக்கிறனால தான் அந்த இடத்துல வந்து மண் வந்து அப்படி கொப்பளிச்சுக்கிட்டு வருது.
இரு, அப்படியே காத்துக்கு வழியே
அப்படி போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு
காத்துக்கு வழியே
கரையால ஏடு ரொனால்டு, கரையால ஏடு, கரையால ஏடு.
கரையில அடிச்சு வச்சிருக்காயா. ரோடுக்கு வந்து போட்ட மலத்தாச்சு.
இடம் நல்ல ராசியான இடமா இருக்கு. காத்து ஒரு போட்டு அடைச்சிட்டு போட்டு அடைச்சிட்டு
கயிறு கொஞ்சம் ரொம்ப இருந்தா வாங்கி நம்ம நேர்ல எடுத்துடலாம்.
ஓடி
கயிறு கட்ட கயிறா இருக்குதுல.
வந்துட்டு வந்துட்டு போட்டு போட்டு
அது தோணி வந்துட்டு அப்படி லேசா
தோணி உருகிட்டு வெளியே வந்துட்டு வரட்டு வரட்டு. அப்படியே அடிச்சு போய் கரப்புறமே அடிச்சு ஐயா. என்ன தோணி வந்துட்டேன்.
தோணி உருவி வந்துட்டேன்.
மீட்டரை பாத்தீங்கன்னா, மீட்டரை பாத்துங்க, ரெண்டு மீட்டரை பாத்தீங்கன்னா அது பல்லகி வேற அவங்க ரிவர்ஸ் பண்ண சொல்லி சாப்பாடு
அவ்வளோ லாஞ்சி இழுத்துடலாம்.
மீட்டர் தான் இருக்கு.
அவங்களும் ரிவல்ஸில் போட்டாங்க.
என்னடா
ஏன்னா அந்த போட்டும் மூடு தண்ணி இருக்குல்ல, அவங்களும் ரிவல்ஸில் அடிக்காங்க, நம்மளும் ரிவல்ஸ் அடிக்காங்க,
தோணி வந்துக்கிட்டு தான் இருக்கு. அவங்க இல்லை, அவங்க பெரும் ரிவர்ஸ் போட்டாங்க.
ஓடி வந்துட்டா இருக்கு. அவங்க
அவங்களும் ரிவல்ஸ் போட்டாங்க. அப்படின்னா ரெண்டு இன்ஜின் பவர் கிடச்சிரும் பார்த்தீங்களா, ஈஸியாக இழுக்க நல்லா இருக்கும். இப்போ ஒரு ரூமே இல்லை.
தோணி வந்துட்டு
எடுக்கணுமே.
அடிச்சிக்கோ, வாழை அடிச்சிக்கோ, வாழை
அவங்க கம்பை விட்டு கீழே இறக்கி பார்க்காங்க, தாங்கம்பை வச்சு
தோணி உருவுன மாதிரி இல்லை. அடி அது போ, அடி போட்டு போட்டு போ.
வச்சுட்டாங்க ரேச.
கயிறு பெருசு வந்து.
அதான் பயமாக இருக்கு.
போதுமா?
போதும், அவ்வளோதான், தோணி வந்துடுச்சு.
ஓட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்கு.
என்ன லேசா பாருங்க.
ஸ்லேபேட்டு முக்கில தோணி வந்துட்டு இருக்கு. அதுவா
அவங்களுக்கு ரோல்ஸ் போட்டிருக்காங்க.
கை தாத்து கை தாத்து கை தாத்து தோணி
அவ்வளோதாங்க, டக்குன்னு முடிச்சாச்சு.
லேசா பெருமையை போட்டுக்க. கீரை தாட்டி கீரை தட்டி போட்டுக்க.
எவ்வளோ பெரிய தோணியாக இருந்தாலும் இன்ஜின் அதுக்கும் பவராக இருக்கும். இருந்தாலும் இழுத்து விடுறதுக்கு அது மேலே ஏறிட்டுனா இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருங்க. சூழ்நிலை வந்துச்சுன்னா இப்படி இந்த லாஞ்சி வச்சு எப்பயுமே ரெனால்ட் லாஞ்சி வந்து இழுக்க வந்துடும்.
இழு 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 பாஸ்கோ இழு. சாப்பாடு சாப்பாடு. இழு இழு. போடாத போடாத.
போட்டு போட்டு போயிடுவாங்க. அந்த பின்னாடி தானே ரெட் கலர்ல
போடுங்க இங்க.
என்னாச்சு?
அம்மா இல்லைங்க. ஏ பாஸ்கோ அம்மா இல்லப்பா உள்ள போயிடாம.
நேரா வச்சிருங்க, நேரா வச்சுட்டு ரிவர்ஸ் அடி.
ராகுல் வந்து பள்ளமே விழுகிறா.
போது போது போது. என்னது?
அணித லேசா நேரம் கட்டணுமா?
வேணாம், எல்லாம் ரிவர்ஸ் வந்துட்டு போங்க.
இடம் கிடக்கு பள்ள கை இருக்கு வாடப்புறம்.
அதான் அந்த மடி
அணித நேரம் கட்டணும். இல்ல வேண்டாம், அணியத்தை கையில போட்டு இழுத்தாலே போதியா.
இல்ல, நீங்க இப்படி வாங்க, முன்னுக்கு வாங்க. அணியத்துல முன்னுக்கு வாங்க. ஒரு பொடி பேர் தந்தா கேண்டில மடக்கி பேச.
அடியண்டா திருப்பி விடணும். போட்டை வந்து திருப்ப முடியலன்னு சொல்கிறாங்க. அதனால திருப்பி விட போகிறோம். எப்படி முறை தள்ளுது பத்தியில, பின்னாடி தண்ணி அழுத்தத்தை தள்ளும். மாதிரி ரோல்ஸ் போடுறாங்க.
மொதல் இது வந்து போயாலாம் இருக்கும் கரெக்டாக பாதை போகிற அளவுக்கு. லாஞ்சினாலும் கப்பல்னாலும் இந்த மூடை தோணினாலும் போகிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு சைடும் பாதை மாதிரி போயா போட்டிருப்பாங்க. இப்போ போயாவே காணோம். முதல்ல எனக்கு தெரியாத விவரம் தெரிகிற வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இடையில முடிய நான் பார்த்தேன். இப்போதைக்குள்ள எதுவுமே இல்லையே, போயாவே இல்லையே. இது வந்து ஹார்பரோட பழைய துறைமுகம். அது நான் பக்கத்தில் இன்னொரு இப்போ நான் ரிட்டன் கரையை போகும்போது கரையை போகும்போது கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கேன். அதுலேருந்து மூடை தோணி இது எல்லாமே கிடக்கும் பாரு. மூடை தோணி, சின்ன சின்ன கப்பல், இது எல்லாமே கிடக்கும். மறுபடியும் இன்னொரு கயிறு போடுறாங்க அணியத்தில் போடுறதுக்காக, அணியத்தை வந்து திருப்பி போடுறதுக்கு.
கீழே ரிவர்ஸ் வா, ரிவர்ஸ் வா. போட்டு போட போ.
சுத்தி கொண்டு கொடி விடு, கூட ஒரு சுத்தி போட்டு போட்டு போட்டுமா மெதுவா போட்டுமா.
போய் வா வா ஓரல கத்தக்கூடாது.
மடக்கு மடக்கு மாப்பிள மடக்கு.
கொஞ்சம் இலக்கி இழுத்து மடக்குங்க.
இலைக்கு தான் மடக்கணும், கட்டையை மடக்கக்கூடாது. போட்டு
அணிய சுத்தி இருக்குதானே, அணிய சுத்தி உட்கார்ந்த போது
வாழ வரும். ஸ்லோ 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 அப்படியே போட்டு, அப்படியே போட்டு.
அப்படியே திரும்ப வரும்.
போதும் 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 போதும், போடாத.
லோடு இருக்கிறனால அப்படியே மெதுவாக திரும்ப சொல்கிறாங்க.
நேரம் தான் வந்துட்டுல. என்ன போனி நேரம் வந்துட்டு திருப்பி வாடகை வந்து இப்போ அங்கே இருக்கணும். திருப்பி வாடகையில் வந்துக்கிட்டு இருக்கு. ரிவர்ஸ் போடுங்க, ரிவர்ஸ் போடுங்க. என்னதான் இருக்கு?
சோடா சோடா சோடா
போடா போடா போடா
அவ்வளோதான், அவுத்தோட சொல்லிட்டாங்க.
போது போது. ஆச்சி
நான் கைடு
பிடிச்சி
யாரு ஆமா போகல சார். சுத்தி இருக்காரு.
லேசா முன்ன போட்டு எடுங்க. முன்ன போடுங்க. லேசா முன்ன போடுங்க. முன்ன போடுங்க.
தட்டி விட்டாங்க, தட்டி விட்டாங்க. ஆச்சி தட்டி தட்டி தட்டி.
கயிறு வந்து சுற்றி ஏறிடுச்சு.
வாங்க போட்டு வாங்க.
நீ போட்டு சாப்பாடுங்க முன்ன வருது. போட்டு சாப்பாடுங்க.
அவ்வளோ, அவங்களும் ரேஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. கருப்பு போக வருதா? நம்ம லாஞ்சி திரும்பிடுச்சு கரைக்கு போக. நம்ம போகிற வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா, நேற்று கடலுக்கு போயிட்டு இருந்தாங்களா, கடலுக்கு போயிட்டு இருந்தால் மடியை வந்து ஒரு மூட்டை மாதிரி, இதே மாதிரி மூட்டை மாதிரி தான் போட்டு வைப்போம். அதை வந்து இப்போ போட்டு வைக்க போகிறாங்க. முதல்ல இந்த மூடை தோணி ஃபுல்லாமே பாய் மரத்தெல்லாம் ஓடும். இப்போ இவங்களும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பாய் மரம் அடிச்சே தான் ஓடுவாங்க. மூடை தோணி அங்கிட்டு போயிட்டு நம்ம இப்போ மடியை வந்து வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து லாஞ்சி அடிக்க போயிட்டு இருக்கோம். தூத்துக்குடியோட பழைய ஹார்பர். இங்கேருந்து தான் சரக்கு எல்லாமே ஏற்றி கொண்டு போவாங்க. இதில் மூடை தோணி கிடக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன மூடை தோணி மாதிரி சைஸில் இருக்கிற கப்பலும் கிடக்கும். இதில் தான் கல் எல்லாமே ஏற்றிருப்போம். கல், மண், இந்த தீவுகளுக்கு தேவையான கல் மண் எல்லாமே இந்த போட்டில், இந்த பார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதில் தான் ஏற்றிட்டு போவாங்க. இதை கட்டி இழுத்துட்டு போகிறதுக்கு டக்கு இருக்குது. இந்த டக்கு மூலியமாக தான் கட்டி இழுத்துட்டு போவாங்க. இதில் வந்து நம்மளுக்கு பழங்கள், காய்கறி, உருளைக்கிழங்கு, வாட்டர் மெலனு, முட்டை, இது எல்லாமே இந்த மூடை தோணி, இந்த கப்பல் இதில் தாங்க போயிட்டே இருக்கும். பார்ட்ஸ் எவ்வளோ பார்ட்ஸ் கிடக்கு. ஃபிஷிங் ஹார்பருக்குள்ள வந்தாச்சு. லாஞ்சிலேருந்து மீனை இறக்குவாங்க. நான் மீனை இறக்குறதெல்லாம் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வரும் மீனை இறக்குறதெல்லாம். இந்த போட்டில்
டிஎம் அணியத்துல தான் போடும். அதெல்லாம் போட முடியும். உள்ள போயிடலாமா? உள்ள போக முடியாது, தான் வரும். அப்படியே ஆளி சோட்டிலே போட்டு
எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? தூத்துக்குடியோட ஃபிஷிங் ஹார்பர் மிகப்பெரிய ஒரு துறைமுகம், தூத்துக்குடியோட துறைமுகம்.
நிப்பாட்டிட்டு ஸ்லோ பண்ணி தன்னால வரும். ஓடு, குறைச்சி குறை குறை தன்னால வரும். நார்மல் பேசுல வாடு ஓடுவா. கையெல்லாம் மடக்கி அடிச்சு அடி அடிச்சு அவசரம் முட்டா திருப்பி நல்லா வந்துங்க, நல்லா வராத வந்து வா, நல்லா வா. வா, அடையே வச்சு வா. அப்படி வா, நல்லா வந்துட்டு.
அதான் நிற்கிறத பார்த்து நிற்கணும். எல்லாம் நிற்கிற இடம்லாம்.
என்னது கையில் அடிக்கிறே காணும்.
Pantry lock.